விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த பெரமண்டூர் கிராமத்தில் ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் கடந்த 12ஆம் தேதி மகாபாரத அக்னி வசந்த பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்களும் நடைபெற்றது. இதனையடுத்து தினந்தோறும் மகாபாரத சொற்பொழிவும் இதிகாச நாடகங்களும் நடைபெற்றன. இந்த நிலையில் திருவிழாவின் முக்கிய நிகழ்வான துரியோதனன் படுகளம் சிறப்பாக நடைபெற்றது. களிமண்ணால் துரியோதனன் உருவ பொம்மை வடிவமைக்கப்பட்டு பூசாரிகளின் சிறப்பு வழிபாடுகளுடன் துரியோதனன் படுகளம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனையடுத்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்றன. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் அருகே கீழப்பெரும்பள்ளம் கிராமத்தில் இந்து அறநிலைய ஆட்சித்தலைக்கு சொந்தமான நாகநாதர் சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு நவகிரகங்களில் கேது பகவானுக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. வாசுகி நாகம் மூங்கில் காடாக இருந்த இந்த இடத்தில் சிவனை வழிபட்டதாக புராண வரலாறு கூறுகின்றது. இதனால் இது நவகிரகங்களில் கேதுவுக்குரிய ஆலயமாக வழிபாடு செய்யப்படுகிறது. நிழல் கிரகங்கள் என்று அழைக்கப்படும் ராகு மற்றும் கேதுக்கள் எதிரெதிர் திசைகளில் சுற்றி வரும் தன்மை கொண்டது. ஒரு ராசியில் 1.5 ஆண்டு காலம் நின்று பலன் தரக்கூடிய இந்த நிழல் கிரகங்களின் பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி வரும் 26ஆம் தேதி மாலை 4:20 மணிக்கு கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். அதே நேரத்தில் ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். திருநாகேஸ்வரத்தில் ராகு பெயர்ச்சி விசேஷமாக கொண்டாடப்படுவது போல கீழப்பெரும்பள்ளம் நாகநாத சுவாமி ஆலயத்தில் கேது பெயர்ச்சி நடைபெறுவது வழக்கம். இதனை முன்னிட்டு 3 கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்று 26ஆம் தேதி மாலை 4:20 மணிக்கு சிறப்பு கட அபிஷேகமும் மகா தீபாராதனையும் கேது பகவானுக்கு தங்க கவசம் சாற்றி வழிபாடும் நடைபெறுகின்றது. ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தவரை மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளில் மிதுனம், துலாம், மீனம் ஆகிய 3 ராசிகள் நல்ல பலன்களையும் மீதமுள்ள 9 ராசிகள் சற்று சுமாரான பலன்களையும் பெறும் என்பதால் ஆலயத்தில் பரிகாரம் செய்து கொள்வது நல்லது என ஆலய அர்ச்சகர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஹரிஹி ஓம். சௌந்தரநாயகி உடனுறை நாகநாத சுவாமி தேவஸ்தானம், கீழப்பெரும்பள்ளம், கேதுஸ்தலம். இது மயிலாடுதுறை மாவட்டம் கீழப்பெரும்பள்ளம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் கேது பகவானாக விளங்கக்கூடிய கேது பரிகார ஸ்தலம், முதன்மை ஸ்தலமாக விளங்கக்கூடியது. இந்த பரிகார யாக வேள்வி ஆகப்பட்டது. இது வியாழக்கிழமை மாலை 24/4/2025 ஆண்டு வியாழக்கிழமை மாலை 6 மணி முதல் ஆரம்பித்து 26ஆம் தேதி மாலை 4:20 மணிக்கு கேது பகவான் கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பிரவேசிக்கிறார். அதனை முன்னிட்டு சிறப்பு பரிகார யாக வேள்விகள் 4 காலம் நடைபெற்று 2 தினங்கள் முழு அன்னதானமும் நடைபெறுகிறது. இதை இந்து சமய அறநிலையத்துறை கீழ் செயல்பட்டு வரும் இவ்வாலயம் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பாக அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளது. இந்த பரிகார யாக வேள்வியில் கலந்து கொள்ள வேண்டிய ராசிகள் மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, துலாம், தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசி நேயர்கள் இந்த பரிகார யாக வேள்வியில் கலந்து கொள்வது சிறந்தது. இதை நேரடியாக வந்து கலந்து கொள்ளும் அன்பர்களும் அல்லது தொலைக்காட்சியின் வாயிலாகவும் கலந்து இந்த காட்சியை பின்பற்று பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
மரக்காணம் தருமபுரி வீதியில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற திரௌபதி அம்மன் கோவில். இக்கோவிலில் கடந்த 18ஆம் தேதி கொடியேற்ற விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மகாபாரத நிகழ்ச்சிகளை நினைவு கூறும் வகையில் அர்ஜுனனுக்கும் அம்பாள் திரௌபதிக்கும் திருமண நிகழ்ச்சிக்கான கல்யாண உற்சவ விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மணமகன் வீட்டார் சார்பிலும் மணமகள் குடும்பத்தினர்களும் திரளாக கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பல்வேறு யாக பூஜைகளுடன் வேத விற்பனர்களின் வேத மந்திரங்கள் முழங்க ஆகம விதிகளின்படி அம்மன் திரௌபதிக்கு மணமகன் அர்ஜுனன் மாங்கல்யம் சூடும் சுப நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை திறன் கூடிய திருமண விருந்தளித்தலும் நடைபெற்றது. நிகழ்ச்சியை தொடர்ந்து சர்வ அலங்காரத்துடன் அம்மன் வீதி உலா நிகழ்ச்சியும் மகாபாரத தெருக்கூத்தும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வீடூர் ஸ்ரீ கங்கையம்மன் ஆலய கூழ்வார்த்தல் திருவிழாவை முன்னிட்டு தொடர்ந்து இந்த ஆண்டுக்கான கூழ்வார்த்தல் திருவிழாவிற்கு கடந்த வெள்ளிக்கிழமை காப்பு கட்டி பக்தர்கள் விரதம் இருந்தனர். இதனைத் தொடர்ந்து கங்கை அம்மனுக்கு கலசம் நிறுத்தி அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து காலை ஸ்ரீ கங்கை அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்ததுடன் பம்பை உடுக்கை வாத்தியத்துடன் கரக புறப்பாடு துவங்கியது. வழிநெடுகிலும் அம்மனுக்கு கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டு ஏழை எளிய மக்களுக்கு கூழ்வார்த்தல் நிகழ்வு நடைபெற்றது. முன்னதாக தண்டு மாரியம்மனுக்கு தாய் சீர் செய்து கரக ஊர்வலம் சென்றது குறிப்பிடத்தக்கது. வழிநெடுகிலும் பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷமிட்டு சென்றனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.